ஒரு வழியாக கோலத்தை வந்து ஃபுல் பண்ணியாச்சு.
நல்லா இருக்கா அந்த குளம்? ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாதிரி கோலம் ட்ரை பண்றோம்.
அந்த கீழே அந்த வேலோட கம்பிக்கு வந்து ஒயிட் போடு, மேலே மட்டும் ஒயிட் போட்டு போடாமல் இருக்குது. ம் ம் ம்.
போயிட்டு கொடு.
இந்த வரேன்.
புளி எடுங்க போட்டு
அப்படியே பாரு.
கோலம் போட்டு முடிச்சிட்டியா?
முடிய போகுது. நல்லா இருக்க கோலம் இன்னைக்கு. இந்த கோலம் தான் அச்சமா போட சொன்ன கோலம்.
ஆ,
இதெல்லாம் போடணும் சொன்னேன், போட்டிருக்கேன். நல்லா இருக்கா கோலத்தை காட்டு.
நல்லா இருக்கு.
வந்துருச்சு. ஓகே, சூப்பரா இருக்கான், சூப்பரா இருக்கான்.
ம்.
கால்லாம் வலிக்குது, முடியல. ஐயோ, எந்திரிக்க முடியலையே. எப்பா எந்திரி அச்சமா. அப்பா முடியலம்மா. ஐயோ, ஓகே டன். இந்த கோலத்தை அடிக்க போற பத்தியா? இந்த எல்லாம்
ஏ குரு, கிட்ட வந்துட்டாங்க.
யாருப்பா அச்சமா? அழகி அழகா இருக்கா? மகி யாருப்பா அழகா இருக்கா? அதுல
ஏன் மூஞ்சியுமே சலிக்கலன்றல, அவன் சொல்லிடுவானா?
நான் கொஞ்சம் கம்மியா இருக்கேன், இன்னொரு எடுங்க.
ஏமா அம்மா தள்ளி போம்மா, எங்களை விட்டு நீ அங்கிட்டு போ.
ஏன் எங்கேயாவது மாடு வராங்க? என்ன ஒரு சும்மா வாமா. போட்டு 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 போனதுக்கு அப்புறம் அப்படியே என்ன நிப்பாட்டுங்கப்பா. ஏய் பசங்க பொறுமையா போயிட்டு வாங்க. பயங்கரமா வராங்க. வாங்க வாங்க. சசி
ஏய் போ போ போ. இவன் வராலே தெரியும் நம்மளுக்கு.
பொறுமையா பொறுமையா வா. மூணாவது பரிசு.
வளைவுலையா? ஏன் நடுவுல அடிக்கிறியா? சொன்னா கேளு, வழி விடுங்கப்பா. வழி விடுங்க. ஆ, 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 கொஞ்சம், கொஞ்சம். ஆகா, அருமையா போட்டிப்பா. அருமையா நடந்துட்டு இருக்க. விடுத்துடாதீங்க. 1, 2, 3, 4, ஓகே.
செந்தில் காளி.
<laughs> மீண்டும் முதலாவது மிலிட்டரி.
ஆர்மி வெற்றி.
10 எத்தனை? 1 2 3 4 5 6 7 8 9 10.
அப்பேர் வந்து மாமா முத்துக்குமார். சரி சரி.
நான் கொடுங்க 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 கொடுங்க. ஏ பிள்ளைலாம் போட்டோ எடுக்கிறேன்டா. தள்ளிக்கப்பா தள்ளிக்கப்பா. ஆகத்துல கொடுங்க.
அப்படி ஒரு ஆட்டம் தான்.
நீ வா, ஏய், எழுந்து வாடா. எழுந்து. ஓகேவா? ஏப்பா தள்ளி. 1 1 1 2 2 3 3 3 3.
ஒண்ணு தற்சமயத்தில் ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கூத்தாண்டன் போலீஸ் குமார் அவருடைய காலை எங்க வந்துருவான்?
நீங்க பாத்துக்கோ. ரெண்டு பிள்ளைங்க, மூணா பிள்ளைங்க, ரெண்டு பிள்ளைங்க.
ஆஹா ஆஹா,
ஓகே ஓகே, விட்டுருங்க.
அந்த கால மாடு புடிமாடா இல்ல, மாடு புடிமாடு இல்ல,
பழம் பெரும் காலையப்பா சமயம் வந்து கொண்டாட.
போட வேண்டியது. லாஸ்ட் ஒன் ஃபைனல். எவ்வளவு கூட கொடுங்க, கூட கொடுங்க. இங்க உள்ள
எங்க வந்துருவான்? தொட்டு பாரு.
சுத்தமான நாட்டு மாடுப்பா, பெரிய மாடு பிடிச்சுப்பா. எங்க பாப்பா பிடிச்சுப்பா, எங்க பாப்பா தொட்டு பாரு.
வீரரும் சிறப்பான வீரர், புடியவரும் சிறப்பான வீரர்கள்.
ஓகேவா?
2001.
நொறுக்குது நொறுக்குது நொறுக்குது.
இலவசம்.
குன்னூர் குன்னூர் கோட்டை தாசில்தாரப்பா.
ஒரு வாய்ப்பு கொடுங்கப்பா, போயிட்டு வரேன்.
வண்டிக்கார வண்டி காலப்பா. எங்க வாப்பா இந்த காலையை அடைக்கிறவர்களுக்கு முருகன் வழங்கும் ரூபாய் 10,001. சிறப்பான முறை. ஆக அருமை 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 அருமை. மாடு வெற்றி பெற்றது.
அம்பேரின் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது. யாரும் எதுவும் சொல்லாதீங்க, போய் பண்ணாதீங்க. தெரிஞ்சவங்க மட்டும் சொல்லுங்க. ஒரு ஆள் ஒன்னத்துக்குரிய, ஒரு ஆள் ரெண்டத்துக்குரிய. யாரு
மாணவ பெண்களுக்கான செங்கல் தூக்கு போட்டிப்பா. இங்க வந்து ஆசை எனக்கு எடுத்துக்கலாம். செங்கல் வந்து மேலே கேட்க எடுத்துங்க.
எப்பா
செங்கல்
விருப்பம் ஆட்டோபான பாரதம்.
ஏப்பா போட்டி வந்து அண்டா பெரிய அண்டாப்பா, சின்னதா பெரிய அண்டா. ரெண்டே பைசா பரிசு கம்பி வந்து ரெண்டே பைசா ரெண்டு பைசா வாங்கி செங்கல் தூக்கு போட்டி நாங்க சொல்ற வரைக்கும் கட்டுப்படணும். ஏழாயிரம் பண்ண இப்ப கூட்டத்தை கபடி வந்து காசாச்சுப்பா கூட்டத்தை.
35 காலகாலமாக இளைஞர் கபடியில் விளையாடி இந்த ஆண்டு முதல் ஆண்டாக திருமணமான கபடியிலே விளையாடும் சிலம்பரசன் முருகேசன் அவருடைய காலை சிலம்பரசன் மாடு சிறந்த குடிப்பா.
சிறந்தபடி 8 4 8 1. அம்பேரின் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது. அம்பேரின் கரெக்டா சொல்லுங்க. யாரும் சண்டை போடாதீங்க.
பெரிய அண்டா அண்டா ஒரு
அவசரப்படுத்தியாங்க.
அடுத்த போட்டியாக
அதான் பின்னாடி பாருங்க, பின்னாடி பாருங்க.
வரும் காலை வண்டிக்கார கண்டிப்பாக காலை வெற்றி பெற்றதா?
அம்மா.
காலை வெற்றி பெற்றது.
புடி புடி அண்ணா விட்டுறாத.
லாஸ்ட்.